நம் தமிழ்நாடு என்பது சித்தர்களின் பூர்வீக மண் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த சித்தர்கள் தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழியை பேசி வாழும் தமிழ் மக்களுக்கும் தங்களின் ஆன்மீக ஆற்றலால் பல நன்மைகளை புரிந்திருக்கின்றனர். இந்த புனித சித்தர்களின் ஆசிகள் தமிழ்நாட்டிற்கு எப்பொழுதும் உண்டு. இந்த சித்தர்கள் மனிதர்களின் மீது மட்டுமல்ல மற்ற எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாவார். அப்படி வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய வடலூர் வள்ளலாரின் சில அற்புதங்களை பற்றி இன்னைக்கு டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூரில் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மைக்கும் மகனாக அவதரித்தவர் ராமலிங்க அடிகளார். இவர் சிறு குழந்தையாய் இருந்தபோதே இவர் ஒரு தெய்வ பிறவி என்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. ஐந்து வயதில் குழந்தையாக இருந்தபோது இவரது பெற்றோர் சிதம்பர கோவிலில் நடராஜரின் தரிசனத்தை காணும்போது அந்த நடராஜ பெருமானுக்கு காட்டப்படும் தீபாராதனையை கண்டு மகிழ்ச்சியில் சிரித்தார் ராமலிங்க அடிகளார். அப்போது அக்கோவிலின் அர்ச்சகர்கள் குழந்தை ராமலிங்கத்தை கண்டு அவர் ஓர் தெய்வ குழந்தை என அவரது பெற்றோரிடம் கூறினாராம். சில காலத்தில் ராமலிங்க அடிகளாரின் தந்தை இறந்துவிட சென்னையில் குடியேறி தனது அண்ணனின் வளர்ப்பில் வாழலானார் ராமலிங்கம். இப்போது மிகவும் தீவிர ஆன்மீக தேடலில் ஈடுபட்டிருந்த ராமலிங்க அடிகளார் அந்த முருகப் பெருமானின் அருளால் ஞானமடைந்தார். மக்களின் பசிப்பினியையே சமுதாயத்தில் அனைத்து சீர்கெடுக்கங்களுக்கும் காரணம் என்றறிந்து பசித்த மக்களுக்கு அன்னதானம் இடும் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவினார். இதன் காரணமாக மக்களால் vallalar எனவும் அன்புடன் அழைக்கப்பட்டாராம். இந்த வள்ளல் பெருமான் தன் வாழ்வில் சில சித்து அற்புதங்களையும் புரிந்துள்ளார். ஒரு சமயம் வள்ளலாரை புகைப்படம் எடுக்க விரும்பிய சிலர் எத்தனை முறை புகைப்படம் எடுத்தும் அவரின் உருவம் அதில் பதிவாகவில்லையாம். இதற்கு காரணம் vallalar பெற்ற ஒளி தேகத்தை அந்த புகைப்பட கருவியில் பதிவு செய்ய முடியவில்லை என்பதுதான். பின்பு தனது அடியவர்களின் ஆசைகளுக்காக சிறிது நேரம் தியானத்தில் ஆழ்ந்தார் vallalar. அதன் பிறகு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு கூறிய போது அவரது உருவம் அதில் பதிவாகியது. ஒருமுறை வடலூரில் உள்ள சத்தியஞான சபையில் புதிய கொடிமரம் ஸ்தாபிக்க அதற்கான மரத்தை வாங்க vallalar தனது சீடர்கள் சிலரை சென்னைக்கு அனுப்பி வைத்தாராம். சென்னைக்கு ரயிலில் வந்து இறங்கிய அந்த சீடர்கள் vallalar அவர்களிடம் முன்பே கூறிய அந்த குறிப்பிட்ட மரக்கட்டைக்கு சென்றனர். அப்போது அச்சீடர்கள் காணும் வகையில் சூட்சம வடிவில் தோன்றிய vallalar ஒரு மரத்துண்டின் மீது நின்று கொடிமரத்துக்கான மரம் அதுதான் என அடையாளம் காட்டினாராம். இந்த அதிசயத்தை கண்ட அந்த சீடர்கள் வடலூர் திரும்பிய பின்பு இது பற்றி அங்கிருந்தவர்களிடம் கூறினாராம். அப்போதுதான் அங்கிருந்தவர்கள் vallalar அந்த சீடர்களுக்கு சென்னையில் காட்சியளித்த அதே நேரத்தில் இங்கு வடலூரிலும் தங்களுக்கு ஆன்மீக போதனைகளை வழங்கி கொண்டிருந்ததாக கூறினார்கள். இதை கேள்விப்பட்ட அனைவரும் vallalarின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். வடலூர் vallalar ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவதும் குறிப்பிடத்தக்கது. வடலூரிலுள்ள ராமலிங்க அடிகளாரின் ஜோதியை பெற்று நாமும் அருள் பெறுவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.